வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கரிசல் மண்ணுக்கு ஏற்ற அதிக மகசூலை தரக்கூடிய மக்காச்சோள ரகங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கரிசல் மண்ணாலே உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அது வந்து மழை பெய்யும் போது தண்ணியை வந்து சேமித்து வச்சுக்கிறோங்க. மழை இல்லாத நேரங்களில் பயிருக்கு தேவையான தண்ணியை வந்து அதுவே கொடுத்துடும். ஸோ அதனால் கரிசல் மண்ணில் எல்லா வகையான மக்காச்சோள ரகங்களையுமே நடவு செய்யலாம். இருந்தாலும் எங்கள் ஏரியாவில் வந்து ஃபேமஸான மக்காச்சோள ரகங்களை நான் சொல்கிறேங்க. ஸோ முதலாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா nk 7328 நடவு செய்யலாம், mahyco 4060 நடவு செய்யலாம், advanta 751 நடவு செய்யலாம், kaveri 8333 நடவு செய்யலாம், nk 6540 சாதா வெரைட்டி நடவு செய்யலாம், nk 6540 plus வந்து நடவு செய்யலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2007 நடவு செய்யலாங்க. இந்த 2007 வந்து என்னென்னா, அதிகமாக மழை பெஞ்சிச்சின்னா இந்த காடு வந்து உடனே வந்து காயாது, அதாவது ரொம்ப நாள் ஆகும் அதில் இருக்கக்கூடிய ஈரம் வந்து காயறதுக்கு. அந்த மாதிரியான காடுகளுக்கு இந்த 2007 வந்து செட் ஆகாதுங்க. ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் காயிற மாதிரியான காடுகளுக்கு இந்த 2007 தாராளமாக நம்ம நடவு செய்யலாம். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம கரிசல் மண்களில் வந்து நடவு செய்யலாங்க. அதிக விளைச்சலை கொடுக்கக்கூடியது. எங்கள் பகுதியில் பார்த்திங்கன்னா ஃபார்மர் எல்லாமே இந்த மாதிரியான ரகங்களை தான் விரும்பி வாங்குறாங்க. ஸோ நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, இந்த கரிசல் மண் கூடயே சுக்காமண் கலந்துருக்கக்கூடிய பிள்ளை கரிசல் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிலங்கள் பார்த்திங்க அப்படின்னா கரிசல் மண் அளவுக்கு வந்து அது வந்து வறட்சியை தாங்காதுங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம nk 7328, 6540, 6540 plus, 2007 இந்த மாதிரியான வெரைட்டி வந்து நம்ம நடவு செஞ்சோன்னா அதிக மகசூல் வந்து நமக்கு கிடைக்குங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் மண்ணுக்கு ஏற்ற சரியான ரகங்களை தேர்வு செஞ்சு நடவு செய்யுங்க. இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.